வணக்கம் மாணவர்களே, மின்னோட்டம் என்பது எலக்ட்ரான்களின் நகர்வு. எடுத்துக்காட்டாக ஒரு லேம்ப் எடுத்துக்கிறோம், ஒரு பேட்ரி எடுத்துக்கிறோம். இப்போ பேட்ரி வழியாக கரண்ட் வந்து லைட்டுக்கு பாஸ் ஆகுது. இப்போ எலக்ட்ரான்களின் நகர்வு தான் மின்னோட்டம் எனப்படும். கரண்ட் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று ஏசி கரண்ட்டு, ஒன்று டிசி கரண்ட்டு. அது மாறு திசை மின்னோட்டம், நேர் திசை மின்னோட்டம். ஏசி கரண்ட்டுங்கிறது வந்து வீட்டில் ஓடுது பார்த்தியா, மிக்சி, ஃபேன், கிரைண்டர் எல்லாமே ஏசி தான். டிசி கரண்ட் வந்து மொபைல் பேட்ரி. சொல்லப்போனால் ஏசி கரண்ட்டை ஸ்டோர் பண்ண முடியாது, டிசி கரண்ட்டை ஸ்டோர் பண்ணலாம். மின்னோட்டத்தோட அலகு வந்து ஆம்பியர், ஆம்ப்னு சொல்லுவாங்க. கரண்ட்டை மெஷர் பண்ண அம்மீட்டர் யூஸ் பண்ணுவாங்க, இல்லை மல்டிமீட்டர் யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா கிளாம்ப் மீட்டர் யூஸ் பண்ணுவாங்க. கரண்ட்டை வந்து ஐன்னு சொல்லுவாங்க, அதோட சிம்பிள் வந்து ஐன்னு சொல்லுவாங்க. ஏசி கரண்ட்டு வந்து டைமை பொறுத்து மாறும், சைன் வேவ் மாதிரி இருக்கும். டிசி கரண்ட்டு வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒரே மாதிரி கிடைக்கும். அடுத்து ரெஜிஸ்டர். ரெஜிஸ்டர்னா என்னன்னா மின்தடை, அதாவது கரண்ட்டை லிமிட் பண்ணி கொடுக்கும். ரெஜிஸ்டரோட யூனிட் வந்து ஓமு, அது சிம்பிள் வந்து ஆறு. ஒரு லேம்ப் இருக்குன்னா அந்த லேம்புக்கு தேவையான வோல்டேஜ் மட்டும் இந்த ரெஜிஸ்டர் அலோவ் பண்ணும். அடுத்தது வந்து மின்னழுத்தம், வோல்டேஜ். இது வந்து ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. யூனிட் வந்து வோல்டேஜ், சிம்பிள் வந்து we, measurement வந்து வோல்ட் மீட்டர், மல்டிமீட்டர். இந்தியாவில் வந்து சிங்கிள் பேஸ் வோல்டேஜ் வந்து 230 வோல்டேஜ், த்ரீ பேஸ் வோல்டேஜ் வந்து 440 வோல்டேஜ், ஃப்ரீக்வன்சி வந்து 50 ஹெர்ட்ஸ்.